என்ன நம்ம முதலமைச்சர் இப்படியெல்லாம் ரொம்ப கோவப்படுற அளவுக்கு செய்தி என்ன இருக்குன்னு பார்த்தேன் நான்.
பாஜகவுக்கு வந்து நீங்கள் ஆதரவு அளிக்கிறீங்க, அதாவது மத்திய அரசு ஆதரவு தெரிவிக்கிறீங்களா?
மத்திய அரசுக்கு ஒன்றும் நாங்கள் ஆதரவு தரல. மத்திய அரசுக்கு நாங்கள் ஆதரவு தர்றதா இருந்தால் சாதாரண வீட்டில் இருக்க ஒவ்வொரு தொலைபேசியினுடைய கட்டணமும் எப்படி ஏற்றிருக்காங்க இன்றைக்கி.
பண்ணும்போது ஒரு திமுக அளவிற்கோ அதிமுக அளவிற்கோ மற்ற கட்சியினர் அளவிற்கோ ஒரு கூட்டம் சேர்ப்பு இல்லை. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
நீங்கள் உங்களுக்கு வேண்டியவங்களை வச்சுக்கிட்டே காலம் தள்ளிக்கிட்டு அப்பப்போ அறிக்கை விடுறது. ஒன்று எழுந்தால் மாநில அரசு மத்திய அரசை எதிர்த்து பேசுறது, ஆளுநரை எதிர்த்து பேசுறது, கட்சிகளை மற்ற கட்சிகளை எதிர்த்து பேசுறது, ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க எதிர்கட்சியை எதிர்த்து பேசுறது, எதிர்கட்சியாக இருக்கிறவங்க ஆளுங்கட்சி.
இப்போ நாற்பதுக்கு நாற்பது நாடாளுமன்றத்தில் வந்து இப்போ வெற்றி பெற்றார் இல்லை, அது மக்களுடைய வரவேற்பு தான். நீங்கள்
நாற்பது நாற்பது திமுகவா நாற்பது.
மொத்தத்தில் பாராளுமன்றத்தில் இந்த பட்ஜெட் விவகாரத்தில் தமிழ்நாடுங்கிற வார்த்தை வந்து வரல, மாநிலத்தை வந்து குறிப்பிடலைங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
அது இந்திய அரசனுடைய வரவு செலவு அறிக்கை. இந்த நா இந்த ஆண்டு முழுவதும் என்ன செய்ய போகிறோம், எவ்வளவு நிதி இருக்குது, எவ்வளோ பற்றாக்குறை வரும், அதையெல்லாம் எப்படி செய்ய போகிறோம், வருகின்ற நாட்களில் விலைவாசிகள் எல்லாம் எப்படியெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கும், எந்தெந்த மாநிலத்துக்கு எந்த அளவுக்கு நிதியெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு வரவு செலவு அறிக்கை தான் இந்த நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவர்கள் வெளியிட்டது, பேசுனது எல்லாம். ஆனால் அதை பேசிட்ட உடனே அது முடிஞ்சிட்ட பின்னால் உடனே நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு கொந்தளிப்பு. என்னடான்னு பார்த்தேன் நான். என்ன நம்ம முதலமைச்சர் இப்படியெல்லாம் ரொம்ப கோவப்படுற அளவுக்கு செய்தி என்ன இருக்குன்னு பார்த்தேன் நான். பார்க்கின்ற போது தான் நான் நமக்கே என்னன்னு புரியலை. தமிழ்நாடுன்னு ஒரு பேர் வந்துடுச்சுன்னா நிதி ஒதுக்கீடெல்லாம் சரியாக போயிடுமா? தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் எல்லாம் ஏழை இல்லாதவர்களுக்கெல்லாம் விலைவாசி ஒரு கட்டுப்பாட்டில் வந்துடுமா? முன்னையெல்லாம் காங்கிரஸினுடைய ஆட்சி இருந்த பொழுதெல்லாம் ஒரு ஆண்டிற்கு ஒரு தடவை விலைவாசி ஏற்றம் இருக்கும். அதுவும் இந்த வரவு செலவு அறிக்கையை மனதில் வைத்துத்தான் அது நடக்கும். அதுக்கும் பல கட்டுப்பாடுகள் இருக்கும். ஆனால் இப்போ எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. இந்திய அரசுக்கும் எந்த கட்டுப்பாடும் கிடையாது, மாநில அரசுக்கும் ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. இப்போ மக்களை பற்றி கவலைப்படுகின்ற எந்த அரசாங்கமும் இன்றைக்கு இந்தியாவில் இல்லை. தமிழ்நாட்டு அரசு கொந்தளித்த உடனே நான் கூட பயந்துட்டேன். என்னடா இது, தமிழ்நாடு முதலமைச்சர் இவ்வளோ பயப்படுறாரு, இவ்வளோ கவலைப்படுறாரு. அதுபோலவே இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகள்லாம் சேர்ந்துக்கிட்டு போராட்டம் நடத்துது பாராளுமன்றத்துக்கு உள்ளேயே. அதில் பதாகையெல்லாம் பிடிச்சிருக்காங்களே, அப்போ இது பெரிய இந்த வரவு செலவு அறிக்கை இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டுக்கும் ரொம்ப இழப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் கடைசியாக பார்த்தா அதில் தமிழ்நாடுன்ற பேர் வரலன்னு சொல்கிறாரு. சரி, தமிழ்நாட்டு அரசினுடைய வரவு செலவு அறிக்கையை நாம் பார்த்தா அதில் என்ன ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய பெயரும் வருமா? தருமபுரி மாவட்டத்துக்கு இவ்வளவு, சென்னை மாவட்டத்துக்கு இவ்வளவு, திருச்சி மாவட்டத்துக்கு இந்தந்த செலவுக்கு இது இது இப்படியெல்லாம் வருமா? திருச்சி, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், தஞ்சாவூர் இப்படி மாவட்டத்துக்கெல்லாம் பேர் வருமா வரவு செலவு அறிக்கையில்? தமிழ்நாட்டினுடைய ஆட்சி தான் கெட்டு போச்சுன்னா, அரசியல் தான் கெட்டு போச்சுன்னா, இந்திய அரசியலையும் கெடுக்கிறதுக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள் ரொம்ப உறுதுணையாக இருக்குது. அப்பப்போ என் பேரை சொல்லிட்டா போதும், நான் என்ன செய்கிறேன்றதெல்லாம் கிடையாது. முதலமைச்சர் அவர்கள் சொன்ன உடனே எனக்கு ரொம்ப இரக்கமாக இருந்தது. ஆனால் கடைசியாக பார்த்தா தமிழ்நாடுன்ற பேர் வரலன்னா அது என்ன அர்த்தம்? அது நீங்கள் ஆந்திராவிற்காக சில நிதியை தருகிறேன்னு சொல்கிறாரு, பீகாருக்காக சில சலுகைகள் செய்கிறேன்றாரு. ஆனால் அதே போல் ஒரு அழுத்தத்தை ஏன் தமிழ்நாடு முதலமைச்சர் மத்திய அரசுக்கிட்ட கொடுக்கணும்? கொடுக்கணுமல்ல? மத்திய அரசுக்கிட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கணும், எங்களுடைய மாநிலத்தில் இந்தந்த திட்டங்களுக்கு இவ்வளோ செலவு இருக்குது, இதெல்லாம் நீங்கள் சேர்த்திக்கணும்னு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை விட்டு கேட்டிருக்கணும். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாடுன்னு பேர் வரணும்னா தமிழ்நாடுன்னு எப்படி பேர் வரும்? நீங்கள் உங்களுடைய அறிக்கையில் தமிழ்நாடு அரசு வரவு செலவு அறிக்கையை சொல்லும்போது, நிதியமைச்சர் படிக்கும்போது அதில் ஒவ்வொரு மாவட்டத்துக்குன்னா போடுறீங்க, பேர் வருமா? வராத மாவட்டக்காரெல்லாம் சண்டை பிடிப்பானா? அதாவது ஒன்றுமே கிடையாது. ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு நாள் தவறாமல் செய்தித்தாளில் முதல் பக்கத்தில், ரெண்டாம் பக்கத்தில், கடைசி பக்கத்தில் வந்துக்கிட்டே இருக்கணும் செய்தி, நம்முடைய முகம் வந்துக்கிட்டே இருக்கணும்.
இல்லைங்க, இதுலேருந்து தமிழ்நாடு பேர் வரலைங்கிறது பரவாயில்லன்னு சொல்கிறீங்களா? பாஜகவுக்கு வந்து நீங்கள் ஆதரவு அளிக்கிறீங்க, அதாவது மத்திய அரசு ஆதரவு தெரிவிக்கிறீங்களா?
மத்திய அரசுக்கு ஒன்றும் நாங்கள் ஆதரவு தரல. மத்திய அரசுக்கு நாங்கள் ஆதரவு தர்றதா இருந்தால் சாதாரண வீட்டில் இருக்க ஒவ்வொரு தொலைபேசியினுடைய கட்டணமும் எப்படி ஏற்றிருக்காங்க இன்றைக்கி? எந்த திட்டத்து எந்த திட்டத்தை வச்சு எந்த வரவு செலவை வச்சு அவங்களுக்கு லாபம் வேணுன்றதுக்காக இதை ஏற்றிருக்காங்கன்னுட்டு இந்திய அரசாங்கம் ஒப்புதல் அளி அளிச்சிருக்குதா? அளிச்சிருக்கணுமல்ல. ஒப்புதல் அளிக்காமல் எப்படி இவ்வளோ ஏற்றுறாங்க? இருபத்தஞ்சி சதம் ஏற்றுறாங்களே, கண்ணை மூடிக்கிட்டு. ரெண்டு மாதத்துக்கு இருந்தது, ஒரு மா ஒன்றை ஒன்றரை மாதத்துக்கு இருந்தது. ஒவ்வொரு நாளும் இன்றைக்கி கணக்கு போட்டு இருபத்தெட்டு நாள் கொண்டு வந்துட்டீங்க. இன்னும் பத்து நாள் பதினஞ்சு நாள்ன்ட்டு கொண்டு வருவீங்க. அப்புறம் அன்றாட காசு கட்டிக்கிட்டே இருக்கணும்.
அது இல்லாமல் செல்போன் இருக்கு. செல்போனுடைய உபயோகத்தை ஒரு வீட்டில் ஒரு தொலைபேசி இருந்த காலம் போய் ஒரு வீட்டில் பத்து உறுப்பினர் இருந்தால் பத்து உறுப்பினர் கையிலும் பத்து தொலைபேசி, அவர்களுக்கு ஆதார் அட்டை, அவங்களுக்கு வங்கி கணக்கு, இப்படி எல்லாவற்றையும் வங்கி க எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு எல்லாரும் செல்லை கையில் வச்சுக்கிட்டு தான் நடமாட முடியும், வெளிநாட்டுக்கு பயணப்பட முடியும், எங்காவது போக்குவரத்துக்கு பதிவு பண்ண முடியும், வங்கி கடன் வாங்க முடியும், எந்த ஒரு படிப்புக்கும் போக முடியும், கல்வி பயில முடியும்னா அதை எப்படி இவ்வளவு நாளும் இந்த இந்திய அரசாங்கம் அனுமதிச்சுக்கிட்டு இருக்கு? இந்திய அரசாங்கத்தில் எதிர்கட்சியாக கடந்த முப்பது பாராளுமன்ற உறுப்பினர் கடந்த தேர்தலில் முப்பத்தொன்பது பேரும் திமுககாரங்க, திமுக அரசியல் கூட்டணி, இன்றைக்கும் அதே மாதிரி அரசியல் கூட்டணி. அப்படி இருக்கிற கட்சி இத்தனை நாள் அதை பற்றி ஏன் குரல் கொடுக்கல? இப்போ கூட முதலமைச்சர் பேசியிருந்தாரோ நான் அதை தான் பேசுவாரோன்னு நினச்சேன் நான். என்ன மக்கள் மேலே இப்படியெல்லாம் கொண்டு வந்து திணிக்கிறீங்களே, தனியார் மயத்தை இப்போ இந்தியாவிற்குள்ளே கொண்டு வந்துட்டீங்களே, தனியார் மயம் பெருக்கிறதுனால இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டுக்காரர்கள் எந்த முதலாளிகளும் ஆவதற்கான வாய்ப்புகள் இல்லையே, தமிழ்நாட்டுக்காரர்கள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்காங்களே தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு நான் அவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு, இந்த ஆயிரம் ரூபாய் கொடுப்பது எங்களுக்கு தண்ட செலவு, தமிழ்நாட்டில் படித்தவங்களுக்கு தமிழ்நாடு முழுவதுக்கும் இந்தியா முழுவதற்கும் வேலையை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கணும். அதுக்கு தான் பேசுவார்னுட்டு நான் இருந்தேன். அண்மையில் கூட கர்நாடக அரசு ஒரு அறிக்கையை சா ஒரு அறிக்கையில் ப சட்டமன்றத்திலே ஒரு சட்டம் போல் கொண்டு வந்திருக்காங்க, கன்னடம் படித்தவர்களுக்கு தான் கர்நாடகத்தில் வேலைன்னுட்டு. அதை நம்மெல்லாம் வரவேற்கணும். என்னென்னா அந்தந்த மாநில மொழியை வளர்க்க வேண்டியது தான் மாநிலத்தினுடைய கடமை. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இருக்கா? தமிழ்நாட்டில் தமிழ் படித்தவங்களுக்கு தான் வேலைன்னுட்டு இருக்கா? அல்லது தமிழ் படித்தவங்களை இன்றைக்கி இருபது சதத்துக்கு கூட கொண்டு வர முடியல. எழுபது தொண்ணூறு எண்பது சதத்துக்கு மேலே ஆங்கிலத்தை கொண்டு வந்து தமிழ்நாடு அரசு நடத்திக்கிட்டு, தமிழ்நாட்டில் ஆங்கிலம்தான் தாய்மொழி போல், தமிழ்நாட்டில் ஆங்கிலம் இல்லைன்னா எதையுமே செய்ய முடியாதுன்ட்டு தெரு தெருவாக ஆங்கிலத்தில் எழுதி வச்சுருக்காங்க. ஆங்கில விளம்பர பலகை வேண்டு பலகையெல்லாம் வேண்டும்னு நாங்கள் போய் முதலமைச்சருடைய அறையிலே கடிதம் கொடுத்துட்டு வந்தோம். ஆனால் முதலமைச்சர் நேற்று முந்தைய நாள் சொல்கிறாரு, தமிழ் எங்கேயும் இல்லைன்ற ஒரு கவலை குறை வந்துடக்கூடாது, அதனால் நீங்கள் தமிழில் எழுதுங்கன்னுட்டு யார்கிட்ட சொல்கிறாரு? ஆணை போட்டு அதை செயல்படுத்துங்கன்னா அதிகாரிகள் கிட்ட சொல்லணும், அதிகாரிகள் அதை செயல்படுத்தணும். தமிழ்நாட்டினுடைய ஆட்சி மொழி சட்டம் இருக்குது, தமிழ்நாட்டினுடைய கல்வி மொழி சட்டம் இருக்குது. தமிழ் படித்தால் தான் வேலை நூற்றுக்கு தொண்ணூறு நூறு சதம் இருந்தது. அதே இந்த திராவிட கட்சிகள் வந்து தான் எல்லாவற்றையும் கெடுத்து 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 கீழே இறக்கி கீழே இறக்கி அப்புறம் தமிழருக்கு தமிழுக்கு முன்னுரிமைன்னு இருபது சதம்ன்றது, தமிழுக்கு பின்னுரிமைன்ட்டு இருபது சதம் பதினஞ்சு சதம்ன்றது.
இதையெல்லாம் மறைக்கிறதுக்கான, தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லையேன்றதை மறைக்கிறதுக்காக இப்போ மத்திய அரசு மேலே பழி சொல்கிறேன். நீங்கள் என்ன செஞ்சீங்க தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் எந்த ஏழைக்கு தனியாக ஒரு தொழில் தொடங்கிறதுக்கு அனுமதி இருக்குது? இந்தந்த தொழிலை தமிழ்நாட்டுக்காரங்க தான் தொடங்கணும், தமிழ்நாட்டு முதலாளிகள் தான் தொடங்கணும்னு ஏதாவது இருக்கா? அல்லது உழுதவனுக்கு நிலம்னு ஒரு காலத்தில் ஒரு சட்டத்தை போட்டீங்க. அப்போ தமிழ்நாட்டுக்காரனுக்கெல்லாம் தமிழ்நாட்டினுடைய தொழில் வணிகமெல்லாம் சொந்தமாக இருக்கணும். ம் தமிழ்நாட்டினுடைய கப்பல் கூடமெல்லாம் எடுத்தால் அது யாரோ யாரோ எந்த மாநிலத்திலிருந்தோ வந்து இங்கே பண்ணுறோம். ஆனால் தமிழ்நாட்டில் இருந்த பொதுத்துறை போயிடுச்சு, கூட்டுறவுத்துறை, கூட்டுறவு படித்தவங்களுக்கோ அல்லது தொழில் தெரிஞ்சவங்களுக்கோ இருக்க கூட்டுறவு போயிடுச்சு. இந்த நாடு எதுக்குமே பயன்படாத அளவுக்கு போயிடுச்சு. தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழக்கமிட்ட தன்மையெல்லாம் போயிடுச்சு. தமிழ்நாட்டில் வந்து வேறு மாடல், அந்த மாடல், இந்த மாடல், எந்த மாடல் பண்ணி என்ன பண்ணுறது? எந்த விலையை உங்களால் கட்டுப்படுத்த முடிஞ்சிருக்கு?
இப்போ இப்போ நாற்பதுக்கு நாற்பது நாடாளுமன்றத்தில் வந்து இப்போ வெற்றி பெற்றார்களே, அது மக்களுடைய வரவேற்பு தான்.
எந்த
நீங்கள்
நாற்பது நாற்பது திமுகவா நாற்பது ஏ மொத்தத்தில் எப்படி நீ திமுகன்னா திமுக தான் பேசணும், அண்ணா திமுகனா அண்ணா திமுககாரங்க தான் பேசணும்.
இப்போ மொத்தத்தில்
அதை பற்றி காங்கிரஸ்னால் காங்கிரஸ் தான் பேசணும். காங்கிரஸுக்கு எத்தனை இருக்குதோ அவங்களுடைய வாக்கு வாங்கி தானே திமுக. எத்தனை பேர் வந்தீங்களோ அத்தனை இருபது பேர் வந்தீங்களோ அது இருபது பேருக்கும்
மொத்தத்தில் கூட்டணியில் ஜெயிக்கிறாங்களே, கூட்டணி ஜெயிச்சு அவங்க பண்ணுறதுனால தானே ஜெயிக்கிறாங்க.
கூட்டணி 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 நாமெல்லாம் தனித்தனியாக நின்னா யாரும் வர முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லோரும் சேர்ந்துக்கிட்டு கூட்டணி வச்சுக்கிறீங்க.
சரி, இப்போ இந்த நாள் வரைக்கும் எப்படி செயல்பாடு எப்படி இருக்குது எல்லா எம்பியோடைய செயல்பாடு?
எந்த இது எந்த எம்பி இப்போ கூட ஒரு அம்மா பேசுகிறாங்க காலையில் பார்த்தேன் நான் ஒரு செய்தியில். அந்த அம்மா ஒரு ஒரு சின்ன தாளில் எழுதி வச்சுக்கிட்டு பேசுகிறாங்க. அதை ரெண்டு நிமிடத்துக்கு ரெண்டு வரி படிச்சுட்டு இன்னொரு ரெண்டு வரிக்கு மறுபடியும் ஒரு தடவை ப பேசுகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து உண்மையிலேயே உணர்வோடு இருந்து தெளிவாக இருக்கிறவங்களை அரசியல் படுத்தியிருக்கணும், அவங்கள பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்கணும், கட்சிக்காரங்க அதுக்காக கட்சிக்காரங்களை முன்னிறுத்தியிருக்கணும். நீங்கள் உங்களுக்கு வேண்டியவங்களை வச்சுக்கிட்டே காலம் தள்ளிக்கிட்டு அப்பப்போ அறிக்கை விடுறது, ஒன்று எழுந்தால் மாநில அரசு மத்திய அரசை எதிர்த்து பேசுறது, ஆளுநரை எதிர்த்து பேசுறது, கட்சிகளை மற்ற கட்சிகளை எதிர்த்து பேசுறது, ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க எதிர்கட்சியை எதிர்த்து பேசுறது, எதிர்கட்சியாக இருக்கிறவங்க ஆளுங்கட்சி. மக்களை எல்லாம் மறந்துட்டு இப்படி தனித்தனியாக ஒரு சண்டை போட்டு இப்படி தமிழ்நாட்டில் அரசியல் பேசிக்கிட்டே இருந்தால் ஒருவரை மாற்றி இன்னொருவர் வந்துக்கிட்டே இருப்போம்ன்ற ஒரு நம்பிக்கை எல்லா கட்சிகளுக்கும் வந்துடுச்சு. எந்த கட்சியும் தனித்து நின்று நாம் நம்முடைய கொள்கையை நிலைநாட்டணும்னு ஒரு பொது உடைமை கட்சி கம்யூனிஸ்ட்டு கூட நினைக்கிறது இல்லை.
கம்யூனிஸ்ட்டுக்கு நினைக்கிற அளவுக்கும் இப்போதைக்கு அந்த கொள்கை பற்றி இருக்குதா இல்லையான்னு தெரியல. அது கம்யூனிஸ்ட் நண்பர்கள் தான் சொல்லணும், திராவிட கட்சியில் இருக்கிற நண்பர்கள் தான் சொல்லணும். திராவிட கட்சிகள் எதற்காக தோன்றியது, எதற்காக அறிஞர் அண்ணா அவர்கள் தோற்றுவித்தார், இந்த நாட்டில் தமிழும் தமிழர்களும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் தோற்றுவிக்கப்பட்டது திராவிட கட்சிகள். ஆனால் இப்போ திராவிட கட்சிகளால் எத்தனை பேர் தமிழ்நாட்டினுடைய தமிழர்கள் தலையெடுத்திருக்காங்க தொழிலில், வணிகத்தில், எதையாவது சொல்லணும். அந்த அந்த நிலை இல்லாதனால தான் நாங்கள் வந்து இதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறோன்னு முதலமைச்சரும் அல்லது பாராளுமன்றத்து தமிழ்நாட்டை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் சொல்லணும். அப்படி ஒன்றுமே இல்லையே.
நீங்களும் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்கான எப்படி இருக்குது?
நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோன்னா நாம் மக்கள் நினைக்கிறத முன் வச்சு நம்ம சொல்கிறோம். நாம் அந்த இன்னும் அதை நடைமுறைப்படுத்துகிற இடத்துக்கோ அதை பற்றி கேள்வி கேட்குற இடத்துக்கோ நம்ம இன்னும் முன்னேறலை.
இன்னும் நீங்கள் நான் நம்ம ஆர்ப்பாட்டம், அதாவது நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது ஒரு திமுக அளவிற்கோ அதிமுக அளவிற்கோ மற்ற கட்சியினர் அளவிற்கோ ஒரு கூட்டம் சேர்ப்பு இல்லையே, அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
கூட்டம் மக்களுடைய விருப்பம், அது மக்களுடைய விருப்பம் கிடையாது. இப்போ என்னென்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னே ஒரு நடிகரை பார்த்து நடிகர் கட்சி தொடங்கினா அதுக்கு தானாகவே ரசிகர்கள் எல்லாம் ஒரு படை அமைக்கிறது. ஒரு கட்சி இரண்டாக பிரிஞ்சிடுச்சுன்னா அந்த இரண்டாக பிரிஞ்சிட்டா தன் பக்கம் இல்லாத நியாயங்களை கூட ரொம்ப தாழ்வாக பேசி அதுக்கு உரிய ஆட்களை சேர்த்திக்கிறது. இப்பொழுது பார்த்தா எந்த அரசியல்வாதியும் ஏழை இல்லை, எந்த அரசியல் பண்ணுறவங்களும் ஏழையாக இருந்து அரசியல் பண்ண முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. தமிழ்நாடு முழுவதும் பார்த்தோம்னா ஒரு தேர்தல் நடக்கணும்னா எத்தனையோ ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க. ஈரோடு தேர்தலில் நானூறு கோடி ரூபாய் செலவு ஆனதான் இடைத்தேர்தலுக்கு.
எதற்கான செலவுங்கய்யா?
எதற்காகன்னா அவங்க தான் சொல்லணும். என்ன
ஒரு சாதாரண பிரஜை வந்து நிற்க முடியாதா?
பிரச்சனை நிற்கிறதுக்கு எங்கே முடியும்? சாதாரண ஒரு குடிமகன் போய் பேசுகிறத கேட்கறதுக்கு மக்களுக்கு நேரம் இல்லை.
மக்கள்கிட்ட போக முடியாதா?
நேரம் இல்லாத அளவுக்கு அரசியல் பரபரப்பாக்கி அவங்கள ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சி அந்த வாக்கு சேகரித்து கேட்டு கொண்டு போய் அந்த வாக்குப்பெட்டியில் விழுற வரைக்கும் அவ்வளோ பெரிய பாதுகாப்பு, அவ்வளவு பேர் கட்சிக்காரர்களை அங்கங்கே நிர்வாகிகளை பொறுப்பை போட்டு அவங்கள ஒரு பெரிய இது பண்ணுற ஒரு சூழ்நிலை. ஜனநாயகம் இன்றைக்கு மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்குது, சிறைப்பட்டு இருக்குது.
ஏங்க, ஒரு சுயேட்சையாக நின்னா கூட உங்களுக்கு வந்து பணம், சொத்து இது எல்லாமே இருக்கணுமா எப்படிங்க? ஒரு சுயேட்சையால் கூட விளம்பரம் தேவையா?
அப்படி ஒன்றும் கிடையாது. சுயேட்சைக்கா தேர்தலுக்கு நமக்கு பணம் இருக்கணும், பணம் படைத்தவர்கள் தான் நிற்கணுன்ற எந்த விதியும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் நிற்கலாம், அதற்கான காப்பு தொகையை கட்டணும், அவ்வளோதான்.
நீங்கள் எவ்வளோ நாளும் செலவு பண்ணலாம், செலவு பண்ணாமல் இருக்கலாம், நியாயமான வழியில் செலவு செய்யலாம். ஆனால் அதையெல்லாம் இப்போ வந்து நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இப்போ பாராளுமன்றம் நடக்கிறத வச்சு மட்டும் பேசணும்னா பாராளுமன்றமும் சட்டமன்றமும் மக்களுக்கானதாக இருக்கணும் இல்லையே.
பாராள் ஆ போவோங்க. இப்போ பாராளுமன்றத்தில் எம்பி தேர்தலில் அதிக அளவில் அதிக அளவில் மொத்தமாகவே வந்து திமுக வந்து ஜெயித்தது கூட்டணி வைத்து. ஸோ அதுக்கடுத்து வந்து ஒவ்வொரு கட்டமும் திமுகவுடைய மக்களுக்கான நன்மைகளை வந்து எப்படி செய்யும் திமுக அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இதற்கு முன்னாடி எப்படி இருந்தது எம்பி பதவி, இல்லை என்ன பண்ணாங்க?
திமுக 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 நான் நான் இந்த மறுபடியும் ஒன்று ஒன்று மனதில் வச்சுட்டேன். முதலமைச்சர் கொதிப்படைஞ்ச உடனே நான் நினச்சேன், கடந்த காலத்தில் என்னென்ன தமிழ்நாடு இழந்ததோ அதெல்லாம் மீட்டுடுவோம்ன்ற நினைப்பில் நாம் இருந்தோம்.
உரிமை மீட்பு.
உரிமைகளெல்லாம் இன்றைக்கு மீக்குவதற்கான எந்த அறிவிப்பும் பட்ஜெட்டில் வரவு செலவில் இல்லையேன்னு கோவப்படுறாரோன்னு நினச்சேன் நான். ஆனால் முதலமைச்சர் அதை பற்றி பேசவே இல்லை. நமக்கு காவேரி கர்நாடகத்தால் போயிடுச்சு, முல்லைப்பெரியாருடைய அணையை ஏன் மாற்றி அதை விட்டுட்டு இன்னொரு அணை கட்ட வேண்டும் கேரள அரசு, இப்படி பல விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. நம்முடைய மாநிலம் பல எல்லை எல்லைகளை இழந்து விட்டது. நம்முடைய மாநிலத்தில் இருக்கு, நம்முடைய தமிழ் மாநிலத்தில் இருந்திருந்தால் அவர்களெல்லாம் இந்த நாட்டினுடைய அரசியல் தலைவர்களாக வந்திருப்பார்கள். அந்த பகுதியைச் சேர்ந்த தமிழர்கள் இன்றைக்கு அவர்களெல்லாம் முடமாகி போயிட்டார்கள். யாரும் தமிழ்நாட்டுக்கு வெளியே யாரும் முதலமைச்சராகவோ த எதிர்கட்சி தலைவராகவோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களாகவோ சட்டமன்ற உறுப்பினர்களாகவோ தமிழர்கள் யாரும் வர்றதுக்கு இல்லை. ஆனால் நாம் இந்த மண்ணில் எல்லாவற்றையும் பொதுவாக ஆக்கி வச்சுருக்கோம். எல்லோருக்கும் யாராவது நடிக்க வந்தால் அந்த நடிகனை தலைவனாக்குகின்றோம், அந்த தலைவரை முதலமைச்சர் ஆக்குறோம், முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர், அப்புறம் இன்னும் யாரா அவர் யார் யார் நினைக்கிறாரோ அவர்கள் எல்லாம் பதவியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் நாம் தர்றோம். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சர் அதையெல்லாம் கேள்வி கேட்பாருன்னு தான் நான் நினைச்சேன். கண்டிப்பாக இவர் இவர் முதலமைச்சர் கோபப்பட்ட உடனே தமிழ்நாட்டுக்கு வேண்டிய நிதியெல்லாம் தானாக வந்துடணும், வரும். நாம் கடந்த ஆண்டுகளில் எண்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வரி கொடுத்துருக்குறோம். அது ஆறு ஏழு ஏழாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி கொடுத்துட்டு அதை அப்படியே மத்திய அரசு செலவு செய்து இதையெல்லாம் மீட்டெடுப்பாருன்னு தான் நம்மளாம் நினச்சோம். இதற்கான கேள்வியெல்லாம் தான் தொடுக்க போகிறாரோன்னு நினச்சோம். ஆனால் முதலமைச்சர் கோபம் புஸ்வானம் ஆயிடுச்சு. தன் பேரையும் தமிழ்நாட்டினுடைய பேரையும் சொல்லலைன்னா எப்படி சொல்லுவாங்க? என் டி ராமராவுடைய மருமகன் சந்திரபாபு நாயுடால் தான் இன்றைக்கி கட்சி நிற்கிது தலைமை. இன்றைக்கி குடியரசு இன்றைக்கி பிரதம மந்திரியாக திருவாளர் மோடி இருக்காருன்னா அவர் எப்படி இருக்கார்? இன்றைக்கு மோடியும் பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் இல்லைன்னா அவர் பிரதம மந்திரி ஆக முடியாது.
அவர் ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணி அதை வந்து பாராளுமன்றம் ஏற்றுக்கொள்ளாது. அப்படி இருக்கிற நிலையில் அவர்களுக்கு சாதகமாக போகிறாரு. ஆனால் நீங்கள் ஆட்சியில் அந்த மாதிரி காங்கிரஸுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் துணை நின்றப்போ என்ன தமிழ்நாட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்க? நாம் கேட்க வேண்டியது, நீங்கள் மற்றவர்கள் வாய்ப்பை வச்சு பயன்படுத்துகிறோம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிடமும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? நீங்கள் இந்திரா காங்கிரஸோட கூட்டு சேர்ந்தீங்க, வாஜ்பாயோட கூட்டு சேர்ந்தீங்க, மன்மோகன் சிங் இருக்கும் போதே கூட்டு இருந்தீங்க. இலங்கை பிரச்சனையை தீர்த்தீங்களா? உங்களுடைய கூட்டு இல்லைன்னா இந்திரா காங்கிரஸ் அன்னைக்கு ஆட்சியில் இருக்க முடியாது. அன்னைக்கு ஏன் இந்த மாதிரி பேசலை? அன்னைக்கு ஏன் திராவிட மாடல்னு பேசலப்போ? அன்னைக்கு ஏன் தமிழ்நாட்டுக்கான உரிமை பறிபோகுதுன்னு ஏன் பேசலை? நேற்று கூட நான் நினச்சேன். நேற்று என்னென்னா, இலங்கை கடற்படையினால் தமிழ்நாட்டினுடைய மீனவர்கள் கச்சத்தீவு பகுதியில் மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது அவர்களை சிறை பிடிச்சிட்டாங்கன்னு தொடர்ந்து செய்தி வந்துகிட்டே இருக்கு. அதை பற்றி தான் கோவப்படுறாரோ முதலமைச்சர்னு நினச்சோம். ஆனால் முதலமைச்சர் அதை பற்றியெல்லாம் கோபம் இல்லை. தன் பேரை சொல்லலையே, தமிழ்நாட்டின் தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே முதல் நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லலையே. தமிழ்நாட்டினுடைய எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஏன் பணம் தரல மதுரை மருத்துவமனையை தொடங்குறதுக்குன்னு கேள்வி கேட்குறீங்களே, அது அது தொடங்காததுனால என்ன போனது தமிழ்நாட்டுக்கு? எய்ம்ஸ் மருத்துவமனை என்ன தமிழ் சித்த மருத்துவத்தை கொண்டு வந்தது? ஆங்கில மருத்துவத்தை அடிப்படையாக வச்சுட்டு தான் ஆயிரக்கணக்கான மருத்துவமனை இருக்க, எதுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை இது வேறு? மறுபடியும் முதலமைச்சருடைய குரல் தமிழ்நாட்டின் பக்கம் இருக்கணும், தமிழ் மொழியின் பக்கம் இருக்கணும், தமிழ் மக்கள் பற்றியே இருக்கணும்.
எய்ம்ஸுங்கிறது மக்களுக்காக தானேங்க ஒரு கேட்குறாரு.
மக்களை எதுக்கு? மக்களை எல்லாரையும் நோய்வாய்ப்பட்டு அவங்க போய் சேர்ந்தாங்கன்னா அது அவங்களா போய் சேர்றது. ஆனால் நீங்கள் எதுக்கு ஐயாயிரம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் உதவித்தொகை தர்றீங்க? ஒரு நோய் வந்தால் அவங்களுக்கு உடல் உடல் உரு உறுப்பு மாற்று கண்டது போனதெல்லாம் போட்டு எது எதையோ போட்டு அந்த மருத்துவமனைக்கு இவங்க அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஒரு நோய்க்கு தர்றீங்களே, எது கொடுக்குறீங்க?
காப்பு காப்பீடுங்கிறது தேவைதானேங்க.
யாருடைய வரி பணத்தை? ஆ காப்பீடு எதுக்கு?
ஏன்னா இன்றைக்கி மருத்துவ செலவுங்கிறது அதிகமாக இருக்குது.
இல்லை இல்லை,
ம் ம்
மனிதனுக்கு இல்லாத நோயை உருவாக்குகின்ற ஒரு தன்மை அது. நம்ம சித்த மருத்துவத்தை கொடுங்க, சித்த மருத்துவமனையை ஒரு பெரிய பல்கலைக்கழகமாக ஆக்குங்க.
சித்த மருத்துவம் நீங்கள் என்ன குரல் கொடுத்துருக்கீங்க? குரல் கொடுக்க
குரல் இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னே நாங்கள்லாம் குரல் கொடுத்தோம்.
கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், பிறகு
அந்த குரல் இன்றைக்கி என்ன எந்த நிலையில் இருக்குது அந்த குரல்?
இன்னைக்கு சித்த மருத்துவமே இருக்குதா? எங்கேயோ ஒரு ஓரத்தில் இருக்குது, பல்லாவரத்தில், வேற எங்கேயும் கிடையாது.
அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய, அதாவது மத்திய அரசுடைய கட்டத்தில் கட்டமைப்பில்.
மத்திய அரசுல. மாநில அரசு எதுக்கு குரல் கொடுக்கணும்?
மத்திய அரசு மத்திய அரசு எதுக்கு பேசினாலும் தமிழ்நாடு அரசு குரல் கொடுக்க வேண்டியது தமிழ் மருத்துவத்துக்கு தரணும், தமிழ் வழி கல்விக்கு தரணும், தமிழ் படித்தவர்களுக்கு வேலைன்னு பேசணும், தமிழ்நாட்டினுடைய திருக்கோயில்களில் தமிழில் தான் வழிபாடுன்னு பேசணும், தமிழ்நாட்டினுடைய உயர்நீதி உயர்நீதிமன்றத்தில் தமிழ் தான் வழக்காடும் என்ற மொழி என்று பேசணும், அதுக்காக தான் குரல் கொடுக்கணும். இப்படி தமிழ்நாட்டினுடைய எல்லா வளங்களையும் பாதுகாக்கணும், தமிழ் மொழியை பாதுகாக்கணும். தமிழ் மொழியை அழிச்சிட்டு அப்புறம் தமிழ் வாழ்க்கைன்னு எழுதி வச்சா தமிழ் வாழ்க்கை எப்படி வாழும்? அப்போ மக்களை திசை திருப்புறீங்க. தமிழ் வாழ்க்கைன்னு எழுதி வச்சுட்ட உடனே ஓஹோ பெரியதாக நடக்குதுன்னு மக்கள் ஏமாளித்தனமாக நினச்சிட்டு போகணும். ஆனால் நீங்கள் ஆங்கிலத்துக்கும் ஹிந்திக்கும் நடைபாவாடை விரிப்பீங்க.
ஐயா, ஒரே ஒரு விஷயம்.